ஏங்க, இந்தியா பூரா ஓட்ட திருடிட்டான்னு சொல்லி ராகுல் காந்தி மீட்டிங் போட்டு கத்தோட கத்த கத்துறானாங்க. எவனாவது கேட்டியா? இந்த சீமான் கேட்டியா? இல்ல இந்த பனையூர்ல இருக்கான அனில் கேட்டீங்களா? அனில் கேட்டானா? எந்த ஊடகமும் கேட்கல. ஆனா ஒரு தூய்மை பணியாளருக்கு ஒரு தனியார் நிறுவனம் தனியாருக்கு கொடுக்கப்பட்டது. அது தனியாருக்கு இவங்களுக்கு உள்ள இது. இதுல எங்கெங்க முதலமைச்சர் வந்தாரு? முதலமைச்சரை வந்து அவதூறா பேசவும் ஒருமையால பேசவும் அவருடைய உடல்நிலையை கூட பேசியிருக்கானாங்க. உனக்கு மட்டும்தான் பேச தெரியாது இல்லடா. திமுக காரன் அவ்வளவு பேர் கொழுந்தலன்னா நீ ஒரு நிமிஷம் தாங்க முடியுமாடா? அதுக்கு தான் சொல்றேன், இந்த நாகரிக அரசியல், இந்த நாகரிக அரசியல், இந்த மண்ணா போன நாகரிக அரசியல். நேத்து சீமான் பேசுறாங்க, கூலி படமும் பிளாப்பா, இந்த மேயரும் சேகர் பாபு சேர்ந்து எடுத்த படமும் பிளாப்பா. எங்க போனாலும் சேகர் பாபுவும் மேயரும் போறாங்க, எங்க போனாலும் இவங்க கூட போறாங்க, எங்க போனாலும் கூட போறாங்கன்னு அழுத்தி சொல்றான். ஏண்டா, அவங்க ஒரு மாவட்ட அமைச்சர், அவர் ஒரு மாவட்ட செயலாளர்ரா, சென்னை மாநகராட்சியினுடைய மேயர்ரா, அவங்க போகாம உங்க ஆத்தாலும் அப்புறம் என்னதான் வரும் எனக்கு? அசிங்கமா பேசுறதுக்கோ அசிங்கமா எழுதுறதுக்கோ உங்களுக்கு மட்டும் இல்லடா, எல்லாருக்கும் தெரியும்டா.